அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நட்சத்திர கூட்டத்தில் ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இது 10 டிகிரி 23 டிகிரி 20 மினிட் வரையிலானது. ரிஷப ராசியில் அதிபதி சந்திரன், தெய்வம் பார்வதி, ராசி ரிஷபம், அதன் அதிபர் சுக்கிரன். மனித குணம் ஆண் பாம்பு. உடல் பாகங்கள் முகம், வாய், நாக்கு, தொண்டை, அண்டை, கழுத்து, சிறுமூளை, குருத்து, கழுத்தெலும்புகள், நோய்கள், தொண்டை வலி, சளி, இருமல், கால்கள், பாதவலி, மார்பு வலி, காய்ச்சல், கோளாறு, மாதவிடாய் சீர்கேடு மற்றும் வீக்கங்கள். பண்புகள் இனிமையான, அன்பான, உண்மையான, அழகான கலைநயம் கொண்டவர். இயற்கை, இலக்கியம், இசை, கவிதை போன்றவற்றில் ஆர்வம், தெளிவான சிந்தனை, நடைமுறை வாழ்க்கை, குறைந்த பேச்சு, பிறரை மதிக்கும் குணம், சுறுசுறுப்பு, இயற்கை உணவுகளை விரும்புதல், நல்ல வருமானம், கணிதம், கவிதை, பாடல், இசைத்திறமைகள், நீதியுணர்ச்சி, நேர்மை. இரண்டாவது பாதம் பிறந்தவர்கள் சீக்கிரம் கோபப்படும் குணம். தொழில் விடுதி, ஹோட்டல், உணவகம், தங்கும் இல்லங்கள், நிலம், வீடு, பழங்கள், வாகனங்கள், பால், எண்ணெய், வாசனைப் பொருட்கள், அழகு சாதனங்கள், திரவப் பொருட்கள், சர்க்கரை, முத்துக்கள், துணி வியாபாரம், கட்டுமானம், உற்பத்தி, கனரக தொழில்கள், வேளாண்மை, கப்பல், கடற்படை, அரசியல், கலை, அதிகார நிலை, யோகிகள். வாழ்க்கை அழகான கம்பீரமான உடலமைப்பு, வீடு, நிலம், வாகனங்கள் போன்றவற்றை தன் முயற்சியால் பெறுவர். செல்வம், மதிப்பு, சுகவாழ்வு, நீதி சார்ந்த வாழ்க்கை.
இதுவரை ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இனி அடுத்ததாக மிருகசீரிடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.